கட்டாய காதல் செய்யுமாறு லிசியா என்ற பெண் வற்புறுத்த சாமுவேல் என்ற இளைஞர் மறுக்கவே முடிவில் ரூபாய் ஏழரை லட்சம் தருமாறு சிட்லப்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் காவல் நிலைய பெண் ஆய்வாளர் அராஜகம் இப்புகார் குறித்து சர்வதேச குற்ற எதிர்ப்பு சங்கத்திற்கான சமூக நீதி இந்திய சிவில் மற்றும் மனித உரிமைகள் கவுன்சில் நிறுவனர் சாம் பிரவீன் தேசிய தலைவர் பிரவீணா எஸ்குமார் ஆகியோரின் ஏற்பாட்டில் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது அதில் சாம் பிரவிந்த் தெரிவிக்கும் போது சென்னை அடுத்த சேலையூர் ஜோயல் கார்டன்ஸ் பகுதியைச் சேர்ந்தவர் சாமுவேல் இருபத்தைந்து வயதான இவர் அவரது தாயார் இளைய சகோதரர் என குடும்பத்துடன் வசித்து வருகிறார் சாமுவேல் சேலையூரில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்த போது சக பணியாளரான ராயப்பேட்டையைச் சேர்ந்த லிசியா பகவன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது இருவரும் நண்பர்களாக பழகி வந்த நிலையில் ஒருவருக்கொருவர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி வந்துள்ளனர் இந்த நிலையில் இளம்பெண் லிசியா குடும்பச் சூழல் காரணமாக அடிக்கடி சாமுவேலிடம் பணம் கேட்டு வந்ததாக கூறப்படுகிறது ஒரு கட்டத்தில் தன்னை காதலிக்குமாறு அந்த பெண் வற்புறுத்திய நிலையில் சாமுவேல் மறுத்துள்ளார் இதையடுத்து இருவரும் தியேட்டருக்கு சென்றபோது ஒன்றாக எடுத்த புகைப்படங்களை காட்டி தன்னை சாமுவேல் திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றியதாக சிட்லப்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார் இதனைத் தொடர்ந்து ரவுடிகள் மூலமாக தன்னை மிரட்டி ரூபாய் பதினைந்து லட்சம் வரை பணம் கேட்டதாகவும் இதற்கு போலீசாரும் உடந்தையாக இருப்பதாகவும் சாமுவேல் புகார் அளித்துள்ளார் இவருடைய புகாருக்கு சிஎஸ்ஆர் எதுவும் பதிவு செய்யாமல் லிசியா கொடுத்த புகாரை உடனே கையில் எடுத்து விசாரணைக்கு என்ற பெயரில் அவரது குடும்பத்தை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி வருகின்றனர் லிசியாவிடம் வசிப்பிடம் ராயப்பேட்டை என்கிற போது ராயப்பேட்டை காவல் நிலையத்தில் புகாரை அளிக்காமல் சம்பந்தமே இல்லாத சிட்லப்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரை அளித்திருக்கிறார் இச்சதியில் காவல்துறை அதிகாரிகளுக்கு தொடர்பு இருக்கிறது ஊர்ஜிதமாக தெரிகிறது லிசியா வேறொரு காவல் நிலைய ஆய்வாளர் உதவியோடு தான் இந்த நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் சேலையூர் உதவி ஆணையர் ஒரு வாரத்திற்கு முன்பு சாமவேலை மிரட்டி நாளை காலை லிசியாவை திருமணம் செய்யவில்லை என்றால் சிறையில் அடைத்து விடுவேன் என்று மிரட்டியதுடன் என்கவுண்டர் செய்து விடுவேன் என்று மிரட்டியிருக்கிறார் அது மட்டுமல்லாது அவரது தாயாரையும் சகோதரரையும் கேவலமாக பேசியிருக்கிறார் இது புறம் இருக்க லிசியாவின் தாய் மற்றும் உறவினர்கள் சாமுவேல் வீட்டிற்கு சென்று அக்கம் பக்கம் உள்ளவர்கள் பார்க்க கெட்ட வார்த்தை பேசி தகராறு செய்திருக்கிறார்கள் சாமுவேல் உடனே அவசர எண் நூறுக்கு தகவல் தெரிவித்து போலீஸ் அங்கு வருவதற்குள் அங்கிருந்து தகராறு செய்தவர்கள் ஓட்டம் படுத்திருக்கின்றனர் சிட்லப்பாக்க மகளிர் காவல்நிலை ஆய்வாளர் ஜெயலட்சுமி விசாரணை என்ற பெயரில் சாமுவேல் அவரது தாயார் சகோதரரையும் கடுமையாக தாக்கியும் தகாத வார்த்தைகளால் திட்டியும் மன உளைச்சலை இருக்கிறார் சாமுவேலுக்கு இருசக்கர வாகனத்தில் சென்றபோது விபத்து ஏற்பட்டு கையில் காயத்திற்கு கட்டுப்போட்ட நிலையில் ஆய்வாளர் ஜெயலட்சுமி உதவி ஆணையர் ஆகியோர் கையை பிடித்து கட்டை பிரித்து கை முறுக்கி துன்புறுத்தி இருக்கிறார்கள் இது தொடர்பாக துணை ஆணையரிடம் இந்த புகார் குறித்து மனு அளிக்க சென்றபோது துணை ஆணையர் அலுவலகத்தில் ஆணையாளரின் உதவியாளரான ஆய்வாளர் புகழேந்தி துணை ஆணையரை சந்திக்க விடாமல் மீண்டும் சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்திற்கே உங்கள் மனு திருப்பி அனுப்பி இருக்கிறது என்று கூறி எங்களை அலைக்கழிக்க விட்டார் நாலாபுரமும் காவல்துறை அதிகாரிகள் லிசியாவின் தாயார் அவருடைய உறவினர் நண்பர்கள் என்ற போர்வையில் ரவுடிகளை வைத்து தாக்கியும் அவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்கிறார்கள் லிசியா அதே காலகட்டத்தில் உடன் பணிபுரிந்த பாலகுமாருடன் ஆறு மாதங்கள் லிவிங் டுகெதர் என்று ஒன்றாக வாழ்ந்திருக்கிறார்கள் பிறகு இருவருக்கும் பிரச்சனை ஏற்பட்டு ராயப்பேட்டை காவல் நிலையத்தில் சமரசம் ஏற்பட்டு பாலகுமார் என்பவரிடம் ரூபாய் ஐந்து லட்சம் இழப்பீடு பெற்றிருக்கிறார்கள் இப்போது அவர் சென்னையை விட்டு சென்று விட்டார் பிறகுதான் சாம்வேலுக்கு அதே பாணியில் டார்ச்சர் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் இவரோ லிசியாவிடம் தனிமையாகவோ உடலுறவிலோ இருந்ததில்லை அவசியம் ஏற்பட்டால் மருத்துவ பரிசோதனைக்கு தயாராக இருக்கிறார் இவர் அப்பாவியாக இருக்கிறார் என்று நினைத்துக்கொண்டு கொண்டு இவரை பேரம் பேசி மிரட்டுகின்றனர் ஆகவே இவர் மீது வீணாக பழி சுமத்திய லிசா அவரது தாயார் இவர்களின் சதி செயலுக்கு உறுதுணையாக இருக்கும் காவல்துறை அதிகாரிகள் நண்பர்கள் போர்வையில் இருக்கும் ரவுடிகள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கும் அளவிற்கு இச்செய்தி அனைவரையும் சென்றடைய வேண்டும் என்றார் வணக்கம் நான் டாக்டர் சாம் பிரவீன் சேர்மேன் ஃபார் சோஷியல் ஜஸ்டிஸ் ஃபார் இன்டர்நேஷனல் ஆன்டி கிரைம் அசோசியேஷன் இந்த நேரத்தில் பத்திரிகையாளர் மன்றத்தில் நான் லிசியா என்கிற பெண்மணி பல ஆண்களை ஏமாற்றி லவ் பண்ணுறேன்னு சொல்லி லவ் ட்ராப்பில் உழ வச்சு அவர்கள் மீது போலீஸில் வச்சு தனக்கு உதவியாக போலீஸ் இருக்கிற ஒரு ஆய்வாளர் மோகன்தாஸ் அவருடைய பெயரை பயன்படுத்தி அவருடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி நபர்களை மிரட்டி காவல் நிலையத்தில் வைத்து மிரட்டி அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பத்து லட்சம்னு சொல்லி பேரம் பேசி காசு கொடுங்கிறது அது மாதிரி இந்த ஒரு நபர்கிட்ட ஆல்ரெடி அஞ்சு லட்சம் பிடுங்கிட்டாங்க ராயப்பட்டா ஸ்டேஷனில் அடுத்தது இவர்கிட்ட மிரட்டி காசை பிடுங்குறாங்க இத்தனைக்கும் இவருக்கும் அந்த பெண்ணுக்கும் எந்த ஒரு தொடர்புகள் கிடையாது ஒரே கம்பெனியில் வேலை பார்த்தாங்களே தவிர இந்த தொடர்புகளும் கிடையாது ஆனால் இதற்காக பேரம் பேசியதில் இன்ஸ்பெக்டர் ஜெயலக்ஷ்மி ஏழரை லட்சத்துக்கு பேரம் பேசியிருக்காங்க அதுக்கான ரெக்கார்டிங் நான் கொடுக்குறேன் அதே போல் இவரை ஒரு வாரத்துக்கு முன்னாடி சேலையூர் ஏசி கிறிஸ்டியன் ஜெய்சிலி அவர்கள் இவர் கை உடஞ்சிருக்கு இருந்தாலும் கட்டை அவுக்க சொல்லி கையை முறுக்கி கழுத்தை பிடிச்சி கீழே தள்ளி அவருடைய தாயாரையும் அசிங்கமான வார்த்தைகளில் பேசி சித்திரவதை செய்திருக்கார் என்கவுண்டர் பண்ணிவிடுவேன் சொல்லி மிரட்டியிருக்கார் மெயினாக எதுக்குன்னா பத்த பத்து மணிக்கு அடுத்த நாள் காலையில் தாலி கட்டலனா உன்னை கொண்டு போடுவேன் சொல்லி இல்லை எஃப்ஐஆர் போட்டு உன் குடும்பத்தையே நாசி பண்ணுவேன்னு சொல்லி மிரட்டியிருக்காரு அது ரிலேட்டடாகவும் கமிஷனரை சந்தித்தோம் தாம்பரம் கமிஷனர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து டிசியை பார்க்க வ சொன்னார் ச பள்ளிக்கரணி டிசியை பார்க்க போனப்ப அவரை சந்திக்க விடாமல் தடுத்த டிசியுடைய அட்மின் எஸ்ஐ திரு புகழேந்தி அவர்கள் இந்த கம்ப்ளைண்ட்டை திருப்பி நான் ஏசிக்கிட்டே அனுப்பிச்சிட்டேன் டபிள்யூபிஎஸ்கே போங்க ஆளுமன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சித்ல போங்கன்னு சொல்லி எங்களை டைவர்ட் பண்ணி அலக்கழித்து இந்த பையனை இப்போ வரைக்கும் இவனையும் இவனுடைய குடும்பத்தாரையும் போலீஸ் காவல்துறையில் வைத்து மிரட்டி பணம் மட்டுமே குறிக்கோளாக வைத்து கொண்டு பணத்தை கொடுத்தா கேஸ் போடாமல் க்ளோஸ் பண்ணுவோம் அப்படின்னு நாங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு சிஎஸ்ஆர் கொடுக்க மாட்டேறாங்க கமிஷனர் கையெழுத்து போட்டு ஃபார்வர்ட் பண்ணியிருக்காரு அதுக்கு ஒரு எஃப்ஐஆரையும் ஃபைல் பண்ணலை ஆனால் சம்பந்தமே இல்லாமல் ராயப்பேட்டாவில் இருக்கும் பெண் சிட்லப்பாக்கத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததை கையில் வச்சுக்கிட்டு காசு பார்க்கும் எண்ணத்தோடு காவல்துறை வேலை செய்து கொண்டிருக்கிறது இதை தொழிலாக செய்யும் இந்த பெண் மீது கடுமையான நடவடிக்கையும் அது மட்டும் இல்லாமல் இந்த பையனை மூணு தடவை கொலை முயற்சி செய்திருக்காங்க பூந்து அசால்ட் பண்ணியிருக்காங்க வீட்டில் ரெண்டு வாட்டி ஆஃபீஸில் ஒரு வாட்டி அதற்கும் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை ஹண்ட்ரடு கால் பண்ணியும் கால் ரெக்கார்ட்ஸ் நம்பர்ஸ் எல்லாமே இருக்கு ஆனாலும் செய்யாமல் இந்த பையனிடம் பணத்தை மட்டுமே பறிக்கும் எண்ணத்தோடு காவல்துறை அதிகாரிகளும் அந்த பெண்ணும் அவளுடைய தாயாரும் அவள் கூட இருக்கும் ரவுடி கும்பலும் ராயப்பேட்டாவை சேர்ந்த சில ரவுடிகளை வைத்து இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கும் அந்த பெண் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கவும் காவல்துறையினர் மீது இதில் ஒழுங்கற்ற முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கும் காவல்துறை அதிகாரிகளின் மீது இரக்கம் இரக்கம் காட்டவே கூடாது உண்மையா தொழிலுக்கு விரோதமாக லா அண்ட் ஆர்டரை டோட்டலாக ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கிற இந்த காவல்துறை அதிகாரிகள் மீது வன்மையான கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் நன்றி வணக்கம்